இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை இது. ரா. சாந்தகுமார் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. அவருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் வந்து தெரிவிச்சுக்கலாம். அரசு பள்ளிகளுடைய நிறை குறை பற்றி மிக தெளிவாக வந்து கொடுத்துருக்கிறார். இந்த விஷயங்களை பார்க்குறதுக்கு முன்பு நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற ரெட் கலரில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதே போல் இந்த கட்டுரை எழுதியவருக்காகவும் நம்மளுடைய சேனலுக்கு புதியவராக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிடுங்க. மற்றவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் இது போன்ற வீடியோக்களை, சரிங்களா? மற்ற வீடியோக்கள் எப்படியோ இந்த வீடியோ இந்த கட்டுரை எழுதியவருக்காக ஒரு லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க, சரிங்களா? அரசு பள்ளியில் கடந்த 2 ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா 15 லட்சம் மாணவர்கள் வந்து கூடுதலாக சேர்ந்துருக்குறாங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக வந்து கொடுத்துருக்கிறார், சரிங்களா? அதே போல் கட்டிட வசதி, பராமரிப்பு, கழிவறை, இன்னமும் வந்து கழிவறை வசதியெல்லாம் இன்னமும் வந்து அடிப்படை வசதிகளற்ற பள்ளியாக இருப்பதையும் வந்து சுட்டி காட்டியிருக்கிறாரு. இங்கே அடுத்ததாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காரு, கடந்த 15 ஆண்டுகளில் அடிப்படை வசதி இல்லாத காரணத்தினால 22 தொடக்கப்பள்ளி, 18 உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள் மூடப்பட்டு விட்டதாக தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் தெரிய வந்துள்ளதுன்றதையும் அடுத்ததாக வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்தது இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு. பெற்றோரின் தயக்கத்தால் தற்போது 600க்கு மேலேன்னு சொல்கிறேன், இதில் தெரியல சரியாக. 600க்கு மேற்பட்ட தொடக்க பள்ளிகள் ஒற்றை இலக்கத்தில் மாணவர் எண்ணிக்கை உள்ளது அப்படிங்கிறத, மாணவர் எண்ணிக்கை அதிகரிக்கப்படாவிடில் விரைவில் இப்பள்ளிகளும் மூடப்படும் நிலை ஏற்படும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார். சரி, பெரும்பாலான பள்ளிகள் மாணவர் எண்ணிக்கை குறைந்த பள்ளிகளாக வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து சுட்டி காட்டியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த 15 லட்சம் மாணவர்கள் வந்து கூடுதலாக சேர்ந்திருக்க மிக முக்கிய காரணம் இந்த 7.5% இடஒதுக்கீடுங்கிறத மிக தெளிவாக அழகாக சொல்லியிருக்கிறார். அடுத்தடுத்த பாயிண்ட்டு முக்கியமான பாயிண்ட்டுகளாக இருக்குது. யுனெஸ்கோ வெளியிட்ட சர்வதேச கல்வி கண்காணிப்பு அறிக்கைப்படி மாணவர் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை, அதாவது தனியார் பள்ளிகளில் சேர்றது வந்து குறைவாக இருக்குது. 24% வந்து குறைவாக இருக்குது 2021 அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக 24% தனியார் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்வது வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான பாயிண்ட் இப்போ தான் நம்ம ஓராசிரியர் பள்ளி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் ஓராசிரியர் பள்ளி 2631 பள்ளி, 2631 ஸ்கூலில் ஓராசிரியர் பள்ளியே இருக்குது. இங்கே வந்து 1 முதல், அதாவது அது வந்து தொடக்கப்பள்ளிகளே ஓராசிரியர் பள்ளியாக 2631 ஸ்கூல் இருக்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இது என்ன சொல்ல, ஓராசிரியர் பள்ளியாகவே 2631 இருக்குது. இவங்க லீவ் எடுக்கிறதுனால இதில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கு மிகப்பெரிய சிரமமாக இருக்குது. 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்புக்கும் சொல்லிக் கொடுத்துக்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது அப்படிங்கிறத அடுத்த பாயிண்ட்டாக வந்து அவர் வந்து சொல்கிறார் இந்த இடத்துல. அடுத்ததாக அடுத்தடுத்து நிறைய பாயிண்ட்டுங்களை சொல்லின்னு வந்துட்டு அரசு பள்ளிகளில் அடிப்படை வசதிகளுக்காக கட்டமைப்பதற்காக போதிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்வது, காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்புதல். பாருங்கள், காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை வந்து நிரப்புதல், ஓராசிரியர் பள்ளிகளின் எண்ணிக்கையை வந்து வெகுவாக குறைக்கும் வகையில் புதிதாக அப்பள்ளியில் வந்து மாணவர் சேர்க்கை சேர்த்தல், மாணவர் இடைநிற்றலுக்கான காரணங்களை கண்டறிந்து மாணவர்கள் தொடர்ந்து பயில ஏற்பாடு செய்தல் போன்ற அரசின் நடவடிக்கைகளில் பொதுமக்களின் பங்களிப்பும் இருக்கும் பட்சத்தில் அரசு பள்ளிகளுடைய தரம் மேலும் உயரும் என்பதில் ஐயமில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கார். இந்த கட்டுரை எழுதிய நண்பருக்கு நம்மளுடைய சேனல் சார்பாக மீண்டும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் இவருக்கு வந்து தெரிவிச்சுக்கலாம். சரிங்களா? நன்றி நண்பர்களே.